பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவை பதவி நீக்க கோரி நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு மீளவும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சராக இருந்த ராமநாதன் அர்ஜுனா கடந்த பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் சுயேட்சை குழு சார்பில் போட்டியிட்டு யாழ்ப்பாணத்தில் வெற்றி பெற்றிருந்தார். பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அர்ஜுனாவை பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கின் பிரகாரம் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த வழக்கை ஜூன் மாதம் 26ஆம் தேதி வரை ஒத்திவைக்குமாறும் அன்றைய தினம் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் மேன்முறையீட்டு நீதிபதிகள் அறிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் சுயேட்சை குழு சார்பில் எம்பியாக இருக்கும் ராமநாதன் அர்ஜுனா பதவி நீக்க கோரு தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு பல்வேறு எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. அதே நேரத்தில் ராமநாதன் அர்ஜுனா பதவி நீக்கம் செய்யப்பட்டால் அடுத்த நிலையில் அந்த சுயேட்சை குழுவில் எம்பி ஆகுவர் தொடர்பிலும் பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும் அர்ஜுனா நீதிமன்றத்தில் பதவி நீக்கம் செய்யப்பட்டு இடைவிலகுவாரா என்பது தொடர்பில் எதிர்வரும் ஜூன் மாதம் 26ஆம் தேதி இந்த விசாரணையின் பின்னர் முடிவுகள் தெரிய வரும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் காலத்தில் பாராளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவரது உரையில் வெளியிடுவதற்கும் தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் மே 9ஆம் தேதிக்கு பின்னர் அவர் உரையாற்றுவதற்கும் அவரது உரை நேரடி ஒளிபரப்பு செய்வதற்கும்.